ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஏஎல் பரீட்சையின் முடிவுகள் எல்லாம் தற்போது வெளியில் வந்திருக்குது. நிறைய மாணவர்கள் வந்து தாங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைந்திருக்கிறார்கள். சில மாணவர்களுக்கு வந்து தாங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியாமல் போயிருக்குது. தங்களுடைய எதிர்பார்ப்பில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த பரீட்சையில் தோற்று போன மாணவர்கள் வந்து துவண்டு போகக்கூடாது. இந்த பரீட்சையை வந்து ஒரு படிக்கல்லாக எடுத்து அடுத்த முறை இந்த ஏஎல் பரீட்சையில் வந்து அதிக புள்ளிகளை எடுத்து நல்ல result எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் முயற்சிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இலங்கையை பொறுத்த மட்டும் இந்த ஏஎல் பரீட்சை என்பது ஒரு மிக முக்கியமான பரீட்சை. பல மாணவர்கள் வந்து இந்த ஏஎல் பரீட்சை நடைபெறுகின்ற காலப்பகுதியில் வந்து விளையாட்டாக இருந்துட்டு ஏஎல் பரீட்சை முடிவடைந்ததன் பின்னர் வந்து ஐயோ நாங்கள் இந்த பரீட்சையில் சித்தி அடையாமல் விட்டுட்டோமே, இனி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறத வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. நிறைய மாணவர்களுக்கு வந்து இந்த ஏஎல் பரீட்சை காலங்களில் வந்து எவ்வளவுதான் புத்திமதி சொன்னாலும் அவர்கள் வந்து இந்த விடயங்களை வந்து ஏற்றுக்கொள்றதில்லை. அவர்களுக்கு வந்து அந்த பரீட்சை முடிந்து அதனுடைய result வெளியில் வந்த பிறகுதான் தாங்கள் எந்த இடத்தை நிற்கிறோம் என்றதை விளங்க ஆரம்பிக்குது. இந்த ஏஎல் பரீட்சை என்பது இலங்கையில் ஒரு படிக்கல். இந்த படிக்கல்ல தாண்டாம அங்கால எந்த ஒரு விடயத்துக்கும் செல்றது என்பது ஒரு கஷ்டமான விடயமாகத்தான் இருக்குது. அங்கால மேற்கொண்டு என்ன படிக்கிறதாக இருந்தாலும் அல்லாட்டி ஒரு தொழிற்கல்விக்கு போகிறதாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த ஏ லெவல் பரீட்சையில் த்ரீ பாஸ் என்பது வந்து மிக முக்கியமானதாக காணப்படுது. ஆனால் பல மாணவர்கள் வந்து அந்த ஏஎல் பரீட்சை காலப்பகுதியில் வந்து விளையாட்டாக இருந்துட்டு இந்த மூன்று பாடங்களையும் சித்தி அடைய தவறுறதால அவர்களுக்கு வந்து அவர்களுடைய எதிர்காலத்தில் அடுத்த கட்ட படிப்புக்கோ இல்லாட்டி அடுத்த கட்ட தொழிற்கல்வி நடவடிக்கைகளுக்கோ வந்து செல்ல முடியாத ஒரு நிலை வந்து ஏற்படுது. எனவேதான் மாணவர்கள் இந்த ஏ லெவல் பரீட்சை விடயத்தில் வந்து சரியாக செயற்பட்டு இனி வருகின்ற மாணவர்களாவது வந்து அட்லீஸ்ட் இந்த த்ரீ பாஸையாவது ஒரு தடவையில் எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்ய வேண்டும். நாங்களும் நான் நிறைய மாணவர்களுக்கு வந்து என்னதான் அட்வைஸ் சொன்னாலும் அவர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் அந்த வயதில் இருக்கிறதில்லை என்பதுதான் நிதர்சனம். சரி, இந்த முறை நடந்த ஏ லெவல் பரீட்சையில் வந்து நிறைய மாணவர்கள், அதாவது குறிப்பிட்ட தமிழ் மாணவர்கள் வந்து தங்களுடைய மிக உயர்ந்த ஆற்றலை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் எங்களுடைய யாழ் மாவட்டத்துக்கு பெருமை தேடி தந்திருப்பது வந்து வைத்தியர் ஜமுனானந்தா அவர்களுடைய இரட்டை மகன்கள் வந்து இந்த பயாலஜி ஸ்கீமில் வந்து அவர்களால் வந்து அதிகூடிய புள்ளிகள் பெறப்பட்டிருக்குது. முதலாவது மற்றும் இரண்டாவது மாவட்ட நிலையை வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். மற்றும் தேசிய ரீதியில் மூன்று மற்றும் ஐந்தாம் நிலைகளையும் வந்து அவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். அவர்களும் எதிர்காலத்தில் வைத்தியர்களாக வருவார்கள். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இந்த காட்லி காலேஜ் என்று சொல்லப்படுகின்ற பருத்துறையில் அமர்ந்திருக்கிற இந்த ஸ்கூல்ல இருந்து நிறைய மாணவர்கள் வந்து பொறியியல் பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட இருக்கிறார்கள். இப்படி நிறைய ஸ்கூல்களில் இருந்து நிறைய மாணவர்கள் வந்து தாங்கள் எதிர்பார்த்த இலக்கை வந்து அடைய இருக்கிறார்கள்.
இந்த வகையில் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் நடந்த ஒரு மிகவும் சந்தோஷமான விடயம் அப்படின்றே சொல்லலாம். அதாவது பெற்றார்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த ஒரு மாணவனும் வந்து இருக்கிறார். அதாவது அவர் வந்து இரண்டு தடவைகள் வந்து பயாலஜி ஸ்கீமில் வந்து exam எழுதியிருக்கிறார். அவரால் எதிர்பார்த்த result டை வந்து அடைய முடியவில்லை. இதனால் அவர் துவண்டு போகாமல் தங்களுடைய வீட்டுக்காரருக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னால், நான் யாழ்ப்பாணத்துக்கு போய் இங்கிலீஷ் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் போய் ஒரு ரூமில் தங்கி இருந்து மிக கடுமையாக முயற்சி செய்து இந்த பாடத்தை மாறி தொழில்நுட்ப பிரிவில் மூன்று பாடத்தை எடுத்து அந்த பரீட்சைக்கு தோற்றி யாழ் மாவட்டத்தில் வந்து முதலாம் நிலையை வந்து அவர் பெற்றிருக்கிறார். அதுக்கு பிறகு இந்த பரீட்சை முடிவுகள் வரும் வரைக்கும் வந்து அவர் வந்து அதனை யாருக்குமே வெளிப்படுத்தவில்லை, தன்னுடைய பெற்றாருக்கும் வந்து சொல்லவில்லை. ஆனால் பரீட்சை முடிவுகள் வந்த பின்னர் தன்னுடைய பெற்றாருக்கு வந்து அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர்கள் வந்து அளவற்ற மகிழ்ச்சியில துள்ளி குதித்ததை வந்து நாங்கள் காணொளி வாயிலாக வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே அந்த மாணவனுடைய முயற்சி என்பது ஒரு பாராட்டத்தக்க விடயம். இப்படி எல்லா மாணவர்களும் வந்து தாங்கள் எதிர்காலத்தில் என்ன செய்ய போறோம் என்ற சிந்தனை அவர்களுக்குள்ள எழ வேண்டும். அப்பதான் அவர்கள் வந்து சுயமாக படிப்பார்கள். இந்த மாணவர்களுக்கு வந்து சுயமாக படித்தல் என்பது மட்டும்தான் நிச்சயமாக அவர்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைகிறதுக்கு உதவி செய்யும். இன்னொரு ஆள் சொல்லி படிக்கிற மாணவர்களால் வந்து அவர்கள் எதிர்பார்த்த இலக்கை வந்து நிச்சயமாக அடைய முடியாது. அவர்களாக படிக்க வேண்டும். நான் இந்த பரீட்சையில் சித்தி அடைய வேண்டும் என்று அவர்களுக்குள்ள ஒரு ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக அவர்களால் இந்த பரீட்சைகளில் வந்து எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் அடுத்ததொரு மோட்டிவேஷனலான சம்பவம் நடந்திருக்குது. அதாவது இந்த ஏப்ரல் குண்டுவெடிப்பு தாக்குதல்களுடன் தொடர்பு பட்டு என்று சொல்லி கைது செய்யப்பட்ட வைத்தியர் ஷாபி அவர்களுடைய மகளும் வந்து இந்த முறை பரீட்சை முடிவுகளில் வந்து வைத்திய பீடத்துக்கு வந்து தெரிவு செய்யப்பட இருக்கிறார். அவரும் வந்து த்ரீ ஏ எடுத்திருக்கிறார் பயாலஜி ஸ்கீமில். அவரும் வந்து ஓ லெவலில் வந்து நைன் ஏ எடுத்திருந்தார். அவருக்கு இல்லாத அழுத்தங்கள் வந்து இலங்கையில் எந்த மாணவர்களுக்குமே இருந்திருக்காது அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்னோட சொன்னால் அந்த குடும்பமே ஒரு பாரிய இக்கட்டான சூழ்நிலைக்கு முகம் கொடுத்த குடும்பம். அந்த பிள்ளை ஒரு கட்டத்தில் பாடசாலைக்கு செல்வதா இல்லையா என்ற நிலைமையில இருந்த ஒரு பிள்ளை இப்படியெல்லாம் மிக கஷ்டங்களை அனுபவித்து அந்த கஷ்டங்களுக்கு ஊடாக வந்து அவர்கள் தங்களுடைய திறமையை வந்து நிரூபித்திருக்கிறார்கள். எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் படிப்பு என்பது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை கஷ்டப்பட்டு படித்து இந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக செயற்பட்டிருக்கிறார். நிறைய மாணவர்கள் வந்து எங்களுக்கு அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த பிள்ளை வந்து எவ்வளவு துன்பங்களை வந்து அனுபவித்திருப்பார் என்பதை நாங்கள் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த மாணவி வந்து தான் எதிர்பார்த்த இலக்கை இவ்வளவு துன்பங்களுக்கு மத்தியிலையும் வந்து அடைந்திருக்கிறார். இதை ஒரு முன் உதாரணமாக இனிவரும் காலங்களில் பரீட்சை எழுதுகிற மாணவர்கள் வந்து கை கொள்ள வேண்டும். அதாவது இந்த பரீட்சை என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏற்கனவே சொல்லிட்டேன், இலங்கையில் இந்த ஏ லெவலை பாஸ் பண்ணினா மட்டும்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு வந்து நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டு கல்வி முறைகள், இந்தியாவினுடைய கல்வி முறைகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். ஆனால் இலங்கையை பொறுத்த மட்டும் நிச்சயமாக இந்த ஏஎல் பரீட்சை என்பது மிக முக்கியமான ஒரு பரீட்சை. அதில் இந்த மூன்று பாடங்களிலும் வந்து பாஸ் பண்ண வேண்டியது என்பது மிக கட்டாயமானதாக இருக்குது. இந்த மூன்று பாடங்களையும் பாஸ் பண்ணாததால் எதிர்காலத்தில் சில வேலைகளுக்கோ இல்லாட்டி சில கல்வி நடவடிக்கைகளுக்கோ அப்ளை பண்ணிக்கல இந்த மாணவர்களிடம் த்ரீ பாஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க அவர்கள் அந்த நேரத்தில் கவலைப்படுவதை வந்து நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கிறோம். நாங்கள் முந்தையே படிக்கிற காலத்தில் ஒழுங்காக படிச்சிருந்து அந்த த்ரீ பாஸை எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற நிறைய பேரையும் வந்து நாங்கள் கண்டிருக்கிறோம். எனவே தான் மாணவர்கள் வந்து இந்த ஏஎல் பரீட்சையில் இப்படியான மாணவர்களை வந்து முன் உதாரணமாக கொண்டு இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்த அந்த போய் மற்றும் வைத்தியர் சாபி அவர்களுடைய மகள் போன்றவர்களை வந்து முன் உதாரணமாக கொண்டு உங்களாலேயும் முடியும். நிச்சயமாக இந்த ஏ லெவல் பரீட்சையில் வந்து நாங்களும் ஒரு அதிகூடிய திறமை சித்தியினை பெற வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கஷ்டப்பட்டு உங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து படித்தால் நிச்சயமாக உங்களுடைய பரீட்சையில் நீங்கள் வெற்றியாளராக மாற முடியும். எனவே தான் இதை கவனத்தில் கொண்டு இந்த இனிவரும் காலங்களில் வந்து இந்த ஏ லெவல் பரீட்சை தோற்றப் போகின்ற மாணவர்கள் கடந்த காலத்தில், அதாவது வெளிவந்த பரீட்சையில் வந்து குறைந்தளவான புள்ளிகளை பாஸ் பண்ண முடியாதவர்கள் வந்து நிச்சயமாக அடுத்த முறை எடுக்க வேண்டும். அவர்களும் மற்றும் இனிவரும் காலங்களில் புதிதாக இந்த பரீட்சையில் தோற்றப் போகின்றவர்கள் எல்லாருமே வந்து இந்த ஏ லெவல் பரீட்சையை வந்து ஒரு தடை தாண்டும் பரீட்சையாக கவனத்தில் கொண்டு வெற்றிகரமான result டை எடுக்கிறதுக்காண்டி மிக கடுமையாக படிக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை வந்து அடைய முடியும். அப்படி உங்களுடைய எதிர்கால இலக்கை நீங்கள் அடைய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கையில் இந்த ஏ லெவல் பரீட்சையில் பாஸ் பண்ண வேண்டும் என்பது நிச்சயம். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.